இந்த நான்கிற உணர்வு எப்படி நான் வீட்டுக்கு போனோடனே நான் அப்பாவாயிட்டேன், பையனாயிட்டேன், இங்கே வந்து சக நண்பன் ஆயிட்டேன், ஆஃபீஸ் போனோடனே எம்டி ஆயிட்டேன், காரில் போகும்போது ட்ராவல் பண்ணுறோன்னா ஆகிறேன். என்னென்ன அனுபவம் ஏற்படுதோ அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி அனுபவிப்புனா உள்ளே மாறிக்கிட்டே இருக்கேன். இந்த நானுங்கிற உணர்வு மாறிக்கிட்டே இருக்கு. நிரந்தரமாக ஒரு அனுபவம் நம்மகிட்ட கிடையாது, நிரந்தரமான நானும் உள்ள கிடையாது. இது நம்மளால் ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுதான் உண்மை.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இப்போ ஒரு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. கோபங்கிறது என்னுடைய அனுபவம். இந்த சமயத்தில் கோபம் வந்துருச்சு, கோபங்கிறது என்னுடைய அனுபவம். நான் யாரு? கோபப்படுபவன். மகிழ்ச்சி ஏற்படும் போது அந்த சமயத்தில் என்ன ஆயிட்டேன்? மகிழ்பவனா ஆயிட்டேன். ஒரு பயம் ஏற்படும் போது நான் பயப்படுவனா இருக்கேன். ஆக்சுவலாக வந்து நமக்கு ஒரு பயம் வருதுன்னா பயம் வேற, நாம வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான், மெர்ஜாகி தான் இருக்குது. ஒரு ஒரு முழுமையாக தான் இருக்குது, ரெண்டா பிரிக்கவே முடியாது. நானே பயமா இருக்கேன்னு அர்த்தம். பயம் வேற, நான் வேற கிடையாது. கோபம் வரும்போது நானும் கோபமும் ஒன்று தான், இங்கே பிரிக்கவே முடியாது. ஆனால் என்னன்னா இது ரெண்டும் ஒன்று தான், ஆனால் ரெண்டா நமக்கு தெரியுது. இது ஒரு ஒரு நாணயம் இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒரு நாணயம்னா இதுக்கு ரெண்டு பக்கம் இருக்கா இல்லையா? அது மாதிரி ஒரே நாணயம் தான் அது, ரெண்டு பக்கம் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி என்னன்னா மனசுங்கிறது முழுசா ஒன்றா தான் இருக்கு. ஆனால் அனுபவம் ஏற்படும் போது நமக்கு எப்படி தோணுதுன்னா அனுபவம் வேற, நான் அனுபவிப்பேன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நான் பிறந்ததுலேருந்து என்ன நினைக்கிறேன்னா, பிறந்ததுலேருந்து ஒரே ஆள் தான் நம்ம இருக்கிறேன். எனக்கு எத்தனையோ அனுபவங்கள் வருது, இருக்குது, போகுது. நேற்று எனக்கு ஒரு அனுபவம் வந்துச்சு, இருந்துச்சு, போயிடுச்சு. இப்போ ஒரு அனுபவம் எனக்கு வருது, இருக்குது, போகுது. நான் ஆனால் ஒரே ஆள் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நான்கிற உணர்வு ஒரே ஆள் தான் நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையில அப்படி இல்லை. நம்ம நாமளும் கணந்தோறும் மாறிட்டே இருக்கோம். நான்கிறது மாறிக்கிட்டே இருக்கு. இந்த நான்கிற உணர்வு எப்படி நான் வீட்டுக்கு போனோடனே நான் அப்பாவாயிட்டேன், பையனாயிட்டேன், இங்கே வந்து சக நண்பன் ஆயிட்டேன், ஆஃபீஸ் போனோடனே எம்டி ஆயிட்டேன், காரில் போகும்போது ட்ராவல் பண்ணுறோன்னா ஆகிறேன். என்னென்ன அனுபவம் ஏற்படுதோ அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி அனுபவிப்புனா உள்ளே மாறிக்கிட்டே இருக்கேன். இந்த நானுங்கிற உணர்வு மாறிக்கிட்டே இருக்கு. நிரந்தரமாக ஒரு அனுபவம் நம்மகிட்ட கிடையாது, நிரந்தரமான நானும் உள்ள கிடையாது. இது நம்மளால் ஏற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுதான் உண்மை.
இதை வந்து ஐயாவுடைய நூலில் ஆன்ம ஞான ரகசியம்னு ஒரு நூல், அற்புதமான நூல். அந்த நூலை படிச்சுட்டு, இந்த சப்ஜெக்டில் படிச்சுட்டு அதை நான் ரியலைஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பத்து நாள் எனக்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அப்போ நிரந்தரமான நாளே நம்ம உள்ள ஒரு ஆள் இல்லை. இந்த உடம்பு நிரந்தரமாக இருக்குது, இதுவும் ஒரு ஆறு மாதம் ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்குது, செல்லாக மாறிக்கிட்டே இருக்குது. இந்த மனசுல அந்த நான்கிற உணர்வு மாறிக்கிட்டே இருக்கான், கணந்தோறும் மாறிக்கிட்டே இருக்கு. நாம என்ன மாதிரி அனுபவம் ஏற்படுதோ அந்த அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி அனுபவிப்புனா மாறிட்டே இருக்கிறோம். இதுக்கு சரியான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தண்ணியை சொல்லலாம். தண்ணியினுடைய வடிவம் என்ன? தண்ணிக்கு வடிவம் இருக்கா இல்லையா? இல்லையா? நிரந்தர வடிவம் இல்லையா? தண்ணிக்கு வடிவம் இருக்கு, ஆனால் நிரந்தர வடிவம் இல்லை. அது மாதிரி இந்த நான் வந்து இருக்கு, ஆனால் நிரந்தரமான ஒரு நான் இல்லை, மாறிக்கிட்டே இருக்கிற நான் தான் நம்மகிட்ட இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ வந்து தண்ணிக்கு என்ன வடிவம்? பாட்டில். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அனுபவம். இந்த பாட்டில் வந்து அனுபவம். பாட்டிலுக்குள்ள இருக்கிற தண்ணி வந்து அனுபவிப்பவன் நான் சொல்றேன். இப்படி எடுத்துக்கலாம்ல. இது வந்து அனுபவம் ஏற்படுது. பாட்டில்ங்கிற அனுபவத்தினால பாட்டில் வடிவத்தை எடுத்த தண்ணி உள்ள இருக்குது. கோபம் வரும்போது நாம யாரு? நாம அப்ப வந்து கோபப்பட்டோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப இது வந்து இது அனுபவமா இருக்கு, இது பேர் அனுபவம். உள்ள இருக்கிற தண்ணி வந்து அனுபவிப்புன்னு வச்சுக்கோங்க. இதுதான் நான், உள்ள இருக்கிற தண்ணி தான் நான். இப்ப எனக்கு பாட்டில்ங்கிற அனுபவம் ஏற்படுறதுனால நான் பாட்டில் உடையவனா இருக்கிறேன். ஓகேங்களா? இதே தண்ணி இங்க பாருங்க, தண்ணி ஒண்ணுதான், ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப வந்து டம்ளரா மாறிடுச்சு. இது அனுபவம், இது அனுபவிப்பவன். மகிழ்ச்சி, இது மகிழ்பவன். மகிழ்ச்சினாலதான் மகிழ்பவன் வரான். நீங்க சொன்னீங்கல்ல, பேனா இருக்கிறதுனாலதான் நான் பேனா உடையவனா இருக்கிறேன், பேனா இல்லைன்னா நான் பேனா உடையவன் கிடையாது. இப்போ என்ன பண்றான்? இப்போ இது கஷ்டங்கிற அனுபவம் வந்த உடனே உள்ள இருக்கிற தண்ணி கஷ்டப்படுவனா ஆயிடுச்சு. பாட்டில் மாற மாற என்ன ஆகுது? தண்ணியோட வடிவம் மாறிட்டே இருக்கு. இப்ப நானும் நிரந்தரமா இருக்கு, அது ஆன்மாவா இருக்கு, அதுக்கு வந்து நிரந்தர குணம் கிடையாது. எல்லா குணத்துக்கும் ஆதாரம் அதுதான். ஸோ தண்ணி இருக்கு, தண்ணி இல்லாத கிடையாது. தண்ணியோட வடிவம் மாறதுக்கு காரணம் என்ன? இந்த பாத்திரம். அப்ப நம்ம அனுபவம் மாற மாற அனுபவிப்பவன் மாறிட்டே இருக்கான். இது கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க. இது கொஞ்சம் டீப்பான சப்ஜெக்ட், எப்படி புரிஞ்சாலும் முடிவு ஒண்ணுதான். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு பயம் வருது, பயம் வருதுன்னு சொல்லணும். பயமாயிட்டேங்கிறதான் உண்மையான வார்த்தையில கரெக்டாக சொல்லணும்னா நான் பயமாயிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னா புரியாது யாருக்கும். எனக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறோம் நாம. இப்போ பயம் வந்ததுனால நான் பயப்பட்டவன் ஆயிட்டேன். என்னுடைய சோர்ஸ் என்ன? நான் எப்படி உருவாயிருக்கேன்? பயத்தினால தானே உருவாயிருக்கேன். ஆனால் எனக்கு என்னன்னா பயம் பிடிக்கலங்கிறேன் நான். பயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு யார் சொல்றா? பயத்தால் உருவான பயப்பட்டவன் பயம் பிடிக்கலங்கிறான். அதாவது இந்த பாட்டிலால உருவான பாட்டில் வடிவம் எடுத்த தண்ணி இந்த பாட்டில் பிடிக்கலங்குது. இது சாத்தியமா? அதாவது பயங்கிற அனுபவத்தால பயப்பட்டவனா உள்ள மாறிட்டேன். இந்த பயப்பட்டவன் வந்து இந்த பயத்தை விடுபடணும்னு நினைக்கிறேன். யார் விடுபடணும்னு நினைக்கிறா? மகிழ்பவன் நினைக்கல, அப்பா நினைக்கல, பையன் நினைக்கல. பயத்தால் உருவான பயப்பட்டவன் தான் இந்த பயம் எனக்கு வேணாம், ஐயோ பயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றான். அவன் சோர்ஸே அதுதான். அந்த சோர்ஸையே அவன் வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்றான். இது வந்து மிகப்பெரிய ஒரு முரண்பாடு, நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. நாம் நாம் வந்து என்னையே நான் வந்து வேணாங்கிறேன். நான் நானும் பயம் ஒண்ணுதான். ஆ பயம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றாள் யாருன்னா பயத்தால் உருவாக்கப்பட்ட பயப்பட்டவன் என்ன சொல்றான்? பயம் எனக்கு வேணாம், பயம் எனக்கு வேணாம், பயமா இருக்குது, வேணாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறான். அது சாத்தியமே இல்லை. நீங்க போராடுறவர்கள் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஸ்டக்காகி அப்படியே பயமாவே தான் இருக்கும், விடுபடவே முடியாது. ரெண்டுமே மெர்ஜு தான் இருக்குது, பிரிக்க ஒரு காயின் மாதிரி அது பிரிக்கவே முடியாது. நீங்க வந்து இங்க ஒன்றும் பண்ண முடியாது. அது அனுபவிப்பவனுக்கு அனுபவத்தை நிர்வாகம் செய்யும் தகுதி கிடையவே கிடையாது. அனுபவிப்பவனுக்கு அனுபவத்தை நிர்வாகம் செய்யும் தகுதி கிடையாது. ஏன்னா அனுபவத்தால் தான் வந்திருக்கிறான். ஒரு நாணயத்தில் இரண்டு பக்கம் மாதிரி உங்களை அனுபவத்தை காட்டுறதும் அனுபவிப்பவனை காட்டுறதும் ஒரே thought தான், ஒரே எண்ணம் தான் வருது. இப்ப நமக்கு ஒரு எண்ணம் வருது ஒரு சமயத்துல, அந்த எண்ணத்துல வரும்போது அந்த எண்ணத்துல பயமாவும் இருக்குது, பயப்படுறவனும் அதுதான் இருக்கு. ரெண்டு சேர்ந்தது அது, அது பிரிக்கவே முடியாது. இந்த இந்த தண்ணி இதில் இருக்குன்னா இதை பிரிச்சோம்னா அது வடிவமே போயிடுமே, பிரிக்கவே முடியாதுல்ல. இந்த பயப்பட்ட இந்த பாட்டில் வடிவம் எடுத்த தண்ணி, அந்த வடிவம் பாட்டில் எடுத்த எடுத்த தண்ணி தான் கேட்குது, அந்த பாட்டில் வேணாங்குது, அது முடியவே முடியாது. அப்படி போறோம்னா வேலைக்கே ஆகாது. இது ரெண்டு சேர்ந்ததான் ஒரு முழுமை. அது முழுமைங்கிறது வேணா ஒரு விளக்கம் சொல்றேனே. ஒரு முழுமைக்கு ஒரு உதாரணம் வந்து இந்த பால் சொல்லலாம். இது முழுமையா இருக்கா? இது துன்பம், இது யாராவது துன்பப்படுபவன், ரெண்டு சேர்ந்ததான் ஒரு முழுமையே. இதை பிரிக்கவே முடியாது. இது துன்பம், இது துன்பப்படுபவன். இது வந்து மகிழ்ச்சி, இது மகிழ்பவன் வச்சுக்கோங்க. மகிழ்ச்சி யாராவது விருப்பமா? நமக்கு ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, யாருமே விடுபடணும்னு நினைக்க மாட்டோம். என்ன இவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, ஐயோப்பா எனக்கு பிடிக்கலன்னு யாராவது சொல்லுவாங்களா?
நல்லா இருக்க, மயங்கி தான் இருப்போம். மகிழ்ச்சியில் எல்லாருமே மயங்கி தான் இருப்போம். யாருமே விடுப்புன்னு நினைக்கவே மாட்டோம். நீங்கள் அது அது போராடலை அப்படின்னாவே நீங்கள் ஒன்றாயிடுவீங்க. ஒன்றானவே என்னன்னு கேட்டால், இந்த பாருங்க பால் பாருங்க, ஈஸியாக ஃப்ளோ ஆகுதா? இது எந்த ஒரு தடை இல்லாமல் ஃப்ளோ ஆகிடுச்சு. எப்பயுமே என்னன்னா நீங்கள் போராடலைன்னா அது ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும் எல்லாமே. நம்ம சொல்கிறோம்ல, நீங்கள் விட்டுருங்க, அங்கே ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைன்னா என்ன ஆகிடும், நம்ம எண்ணங்கள் போயிட்டே இருக்குது, நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லாமல் போயிடுது இல்லை. அது மாதிரி ஒரு வேலையும் இல்லைன்னு ஒன்று நம்ம போராடலன்னு என்ன முழுமையாகவே இருக்குது, அங்கே பிரிவினையே கிடையாது. மனசு வந்து ஒரே ஒரே முழுமையாகவே இருக்குது. அப்போ வந்து அது ஃப்ளோவில் தான் இருக்கும்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.